ஷாக்கிர் ஹுசைன் அவர்களது மகன் தமீம் அன்சாரி, நூர் முகமது அவர்களது மகன் முகமது அசீம். வரதட்சணை உங்க கூட பேச போகுது. வரதட்சணை அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து உங்களோட பேச வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை. ஸ்டாண்டு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹலோ சார், உங்கள் பேர் என்ன?
என் பேர் வரதட்சணை, சீதனம் என்றும் செல்லமாக அழைப்பாங்க.
உங்கள் பிறப்பு உலகத்தை பற்றி சொல்ல முடியுமா சார்?
ஓ, தாராளமா. நான் பிறந்தது இந்தியாவில் பேராசை பிடித்த மனிதர்கள் வீட்டில். அங்கே பிறந்த எனக்கு இப்போ உலகம் பூரா செல்வாக்கு இருக்கு.
நீங்கள் எந்த மதம் சார்?
நான் பிராமண மதத்தை சேர்ந்தவன்.
இப்போ நீங்கள் இருக்கிறது?
பிராமணவங்க இப்போ என்னை கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மற்ற இடங்கள இருப்பேன். குறிப்பா முஸ்லிம்களுடைய வீட்டில் என்ன அதிகமாக பார்க்கலாம்.
உங்களுக்கு உடன் பிறந்தவங்க எத்தனை பேர் சார்?
வட்டி, கடன், லஞ்சம், சூதாட்டம், லாட்ரி என்று பல பேர் இருக்கிறாங்க.
சார், நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க போல.
இது என்ன மனத்தனமான கேள்வி? இந்த நாட்டில் வேறு யாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு ஆக மகிழ்ச்சி.
உங்கள் தொழில் என்ன சார்?
ஆஹா, இந்த கேள்விக்காக தான் நான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருந்தேன். என்னோட தொழில் வேற ஒன்றும் இல்லை, ஆண்களுக்கு பணத்தாய் உண்டாக்குவது, பெண்களை கண்ணீர் வடிக்க செய்வது, அவர்களை தற்கொலைக்கு தூண்டுவது, அவர்களை தவறான வழியில் தள்ளுவது, பெண்ணை பெற்ற தாய்மார்களை வட்டி வாங்க வைப்பது, பிச்சை எடுக்க வைப்பது, கடைசியில் நடுத்தருவுக்கு கொண்டு வருவது, பெண் குழந்தைகளை பிறக்க விடாமல் கருவிலே சமாதி கட்டுறது, அவ்வளவுதான்.
உங்களோட எதிர்கால லட்சியம் என்ன சார்?
பெண் சமூகம் வேரோடு அழிகிறது.
உங்கள் லட்சியம் எதுவும் நிறைவேறி இருக்குதா சார்?
நிறையவே நிறைவேறி இருக்குது. அண்ணல் நபியும் அருமை சகாபார்களும் நல்லோர்களும் வாழ்ந்த காலம் வரை எனக்கு மதிப்பே இல்லை. ஆனால் அம் நல்லோர்கள் எல்லாம் போன பிறகு நிலைமையே தலைகீழ மாறிவிட்டது. நான் ரொம்ப முன்னேறிட்டேன். என்னுடைய மோதி பார்த்த சில பெண்கள் காணாமே ஆகிவிட்டார்கள். இன்னும் சில பேர் என் காரணமாக திருமண வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள். இன்னும் சில பேர் என் காரணமாக ஆடு மாடுகள் போல அறக்கப்படுறாங்க, தீயால் எரிக்கப்படுறாங்க, கணவனால் சித்திரவாதம் செய்யப்படுறாங்க. நீங்க தான் பார்ப்பீங்களா நம்ம பேப்பர்ல? அந்த மாதிரி செய்திகள் இல்லாம பேப்பரே பார்க்க முடியாது. இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் என்னோட உயர்ந்த லட்சியம் எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமே.
இந்த உயர்ந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு உதவியாளர்கள் யாரும் உண்டா சார்?
இந்த உலகத்துல இருக்கக்கூடிய தாய்மார்கள் தான் எனக்கு உதவியாளர்கள், ஆதரவாளர்கள் எல்லாமே.
என்னங்க சொல்கிறீங்க? ஆச்சரியமாக இருக்கிறது. உங்கள் லட்சியமே பெண்கள் அழிக்கின்று தான் சொல்கிறீங்க. பின் அந்த பெண்களே எப்படி சார் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க? பெண்களே எப்படி சார் பெண்களே அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க? ஒன்றும் புரியவில்லையே.
கல்யாண வயசுல கூடிய பெண்கள் தான் எனக்கு எதிரிங்களே, நான் அவங்கள அழிக்கணும்னு நினைக்கிறேன். அதே ஒரு பெண் கல்யாணம் பண்ணி ஒரு ஆம்பளை குழந்தைய பெற்றுக்கிட்டா எனக்கு நண்பர்கள் தான். இன்னும் புரியவில்லையா? இன்னைக்கு வரதட்சணை கொடுமைக்கு முக்கிய காரணமே மாப்பிள்ளைகளை பெற்ற தாய்மார்கள் தானே.
ஏன் சார் உங்களுக்கு மவுத்தே கிடையாதா?
சின்ன வயசு பெண்ணா இருக்கிற வரைக்கும் வரதட்சணை ஒரு வன்கொடுமைன்னு சொல்லுவாங்க. அதே ஒரு பெரிய தாயான பிறகு வரதட்சணை ஒரு கட்டாய கடமைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரெட்டை வேட ஆடக்கூடிய பெண்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு அழிவே கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக அல்மாஸ் ரியாஸ், ஷாஜஹான் அவர்களது மகள் அல்மாஸ், சாதிக் பாஷா அவர்களது மகன் ரியாஸ். தெரியலையே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டேய், என்னடா எக்ஸாம்ல இவ்வளோ கம்மியாக மார்க் வாங்கியிருக்க?
இப்போ விற்கிற விலைவாசிக்கு எதையுமே அதிகமாக வாங்க முடியல டீச்சர்.
டேய், உண்மையான தமிழன் யாருடா?
இங்கிலீஷ் பேப்பரில் ஃபெயிலாக தான் டீச்சர் உண்மையான தமிழன்.
டேய், கடல் நடுவில் ஒரு மாமரம் இருக்கு, அதுலேருந்து மாம்பழத்தை எப்படிடா பறிப்ப?
பறவை மேலே பறந்து பறந்து பறிப்பேன் டீச்சர்.
பறவை முதல்ல உங்க தாத்தாவோட மாத்துவாரு.
கடல் நடுவில் மரத்தை உங்கள் தாத்தாவோட தாத்தா டீச்சர் வைப்பாரு.
டேய், உன் வயசுல அப்துல் கலாம் எப்படி படிச்சா தெரியுமாடா முண்டம்?
அவரும் உங்கள் வயசுல பிரசிடெண்ட்டாக ஆனாரு, நீங்களும் இருக்கீங்களே தண்டம்.
டேய், இந்த வயசுல சிகரெட் குடிக்கிறமே, உங்க அப்பாவை கூப்பிட்டு வாடா, நான் கேட்குறேன்.
சாரி டீச்சர், எங்கள் அப்பா கிட்ட கேட்காதீங்க, உங்களுக்கு தர மாட்டார். நான் கேட்டே தரல, நீங்கள் கேட்டால் தந்துருவா போறாரு.
டேய், அசோக ஏன்டா வீதியில மரம் நட்டுனாரு?
நடு ரோட்டில் நட்டினா டிராஃபிக் ஜாம் ஆகிடும் டீச்சர், அதான் ஓரமாக நட்டினாரு.
டேய் சொல்லுடா, சுத்தம் சோறு போடும்.
சால்னாவை யாரா டீச்சர் போடுவாங்க?
டேய், வயிறு கலந்து அடிக்கடி வயிறு வலிக்கத்தனடா செய்யும்.
ஓ, அடிக்கடி தலைவலிக்குதுன்னு சொல்கிறீங்க, அப்போ உங்கள் தலையிலையும் காலியாக தான் இருக்குதா டீச்சர்?
நாங்க கழுத மாரி கத்திட்டு இருக்காங்க, என்னடா பண்ணிட்டு இருக்க?
சாரி டீச்சர், உண்மையிலே கழுதை தான் கத்துதுன்னு நினச்சேன்.
இப்ப நான் கேள்வி கேட்பேன், எந்த கேள்வி கேட்டாலும் தான் தான் பதில் சொன்னேன்னா.
சரி டீச்சர்.
நம் நாட்டு ஜனாதிபதி யாருடா?
தான் தான்.
உன் பெயர் என்னடா?
தான் தான்.
உன் நம் நாட்டு பிரதமர் யாருடா?
தான் தான்.
நீ புள்ளையால குரங்காடா?
தான் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முகமது சாதிக் அவர்களது மகள் ஷஃபா, வஹாப் அவர்களது மகள் ஆஃப்ரின் ஃபாத்திமா, MOHAMED SHAFI WAHIDHI அவர்கள் மகள் ஹிபா ஃபாத்திமா. டெலிவரி ஆகிறதுக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு தாய், அவங்க வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை அந்த தாயோட இதயத்தோட மனசாடோ பேசுனா எப்படி இருக்கும்? அதாவது டெலிவரி ஆக போகிற நேரத்தில் வயிற்றுக்குள்ளே இருக்கிற தாய் வந்து அந்த தாயோட மனசாட்சியோடு பேசுகிறான். அப்போது அந்த காட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இவன் பேசுவாங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வயிற்றில் குழந்தையை சுமந்திருக்கும் ஒரு பெண்ணின் பிரசவத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. உறவினர்கள் எல்லாரும் ஆவலோடு காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த தாயோ வலியில் துடித்து கொண்டிருந்தார், கதறி கொண்டிருந்தார். வயிற்றில் இருக்கும் குழந்தை பார்க்குது. வழக்கத்துக்கு மாற்றா ஏதேதோ சத்தம் கேட்குது. நமக்கு என்ன நடக்க போகுது என்று குழப்பம் குழந்தையோட மனசுல ஓடுச்சு. அமைதியா ஆனந்தமா மிதந்திருந்தா நமக்கு என்ன ஆக போகுது என்று கவலை குழந்தைக்கு ஏற்பட்டுச்சு. வழக்கமா நாம பேசும் இறைவன்ட்டு இதுக்கான விளக்கத்தை கேட்டிடுவோம்னு சொல்லி அந்த குழந்தை இறைவனை கூப்பிட்டுச்சு.
இங்கே என்ன நடக்குது? என்னை என்ன செய்ய போகிறாங்க? என்னை எங்கே அனுப்ப போகிறாங்க? வழக்கத்துக்கு மாற்றமாக ஏதேதோ சத்தம் கேட்குது. எனக்கு ஒன்றுமே புரியலையே.
நீ உலகத்துல பிறந்து மனிதர்களோடு வசிக்க போற.
நான் இங்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு இங்கே சுவையான உணவு கிடைக்குது, சுவையான நீர் கிடைக்குது. நல்லா சுற்றுவேன், தேவைப்பட்டால் தூங்குவேன், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நான் எதுக்கு அங்கே போகணும்?
இல்ல, நீங்க இருக்கிற மாதிரியே தான் அங்கேயும் சந்தோஷமாக இருக்கலாம்.
இங்கே என் ரப்பு நல்லா பார்த்துக்கிட்டான். அங்கே போன பிறகு அவன் கூட அவனை நான் எப்படி பார்ப்பேன்?
அங்கேயும் உன் ரப்பு நல்லா பார்த்துக்குவான். ரப்புக்கு அடுத்தபடியாக ஒரு ஜீவன் இருக்கு. அந்த ஜீவன் உன்னை நல்லா பார்த்துக்கும். உனக்காக பாடும், உனக்காக ஓடும். நீ அழுதா அதுவும் அழுகும், நீ சிரித்தா அதுவும் சிரிக்கும், நீ சாப்பிட்டா அதுக்கு வயிறு நிரம்பும், உனக்கு ஒன்றுனா அது கவலைப்படும், உன்மேல் உயிராக இருக்கும்.
அப்படியா? நான் ரொம்ப பலவீனமானவன். எனக்கு நடக்க தெரியாது, எனக்கு பேச தெரியாது, அவங்க பேசுறது புரிஞ்சிக்க தெரியாது. நான் எப்படி அங்கே வாழுவேன்?
அந்த ஜீவன் அதையும் உனக்கு சொல்லித்தரும். பேச கற்றுக் கொடுக்கும், உனக்கு நடக்க கற்றுக் கொடுக்கும், உனக்கு சாப்பிட கற்றுக் கொடுக்கும். நீ பயப்படாத.
நான் இப்போ என் ரப்பு கூட பேசிக்கிட்டே இருக்கேன். அங்கே போன பிறகு அவன் கூட நான் எப்படி பேசுவேன்?
அந்த ஜீவன் அதையும் உனக்கு சொல்லி தரும். தொழுகன்னு ஒரு வணக்கம் இருக்கு. அந்த தொழுகையில தான் ஒருத்தன் அல்லாவிடம் பேச முடியும். அதை எப்படி தொழுகணும், அதில் என்னென்ன செய்யணும், எல்லாத்தையும் அந்த ஜீவனுக்கு சொல்லி தரும்.
உலகத்தில் கெட்டவங்க இருப்பாங்க, அநியாயக்காரங்க இருப்பாங்க, இரக்கம் இல்லாதவங்க இருப்பாங்க, மனசாட்சி இல்லாதவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட இருந்து என்னை நான் எப்படி காப்பாற்றுவேன்?
அந்த ஜீவன் உன்னை நல்லா பார்த்துக்கும். தன்னோட உயிரை கொடுத்தாவது உன்னை பார்த்துக்கும்.
எனக்கு இனி என் ரப்பை பார்க்க முடியாதா? அவனை சந்திக்க முடியாதா?
அந்த ஜீவன் ரப்பு யாருன்னு காட்டும். அவனை பற்றியே திரும்ப திரும்ப உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். அவனிடம் திரும்பி போகும் வழி உனக்கு சொல்லி தரும். அவன் உன் கூட தான் இருப்பான், ஆனால் உன்னால தான் பார்க்க முடியாது.
எனக்காக இவ்வளவு செய்கிற அந்த ஜீவன் முகத்தை பார்க்கணும்னு நான் ஆசையாக இருக்கேன். நான் எப்போ பார்ப்பேன்?
அவசரப்படாதே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ பார்ப்ப. அந்த ஜீவனுடைய முகத்தை பார்த்தால் உனக்கு ஹஜ் செஞ்ச நன்மை கிடைக்கும்.
அப்படியா? அந்த முகத்தை நான் இப்போவே பார்க்கணுமே, அந்த முகத்தில் முத்தம் கொடுக்கணுமே. நான் எப்போ அந்த உலகத்துக்கு போவேன்?
அவசரப்படாத, அவசரப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தான்.
சரி, அந்த ஜீவனுடைய பேரையாச்சும் சொல்லு.
அந்த ஜீவனுடைய பெயர் முக்கியமல்ல, அவளை எல்லாரும் அம்மான்னு கூப்பிடுவாங்க. அந்த அம்மா மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அவள் சந்தோஷப்பட்டால் ரப்பு சந்தோஷப்படுவார், அவள் கோபப்பட்டால் ரப்பு கோபப்படுவார். அவளுடைய காலடியில் தான் சொர்க்கமே இருக்கு.
யா அல்லாஹ், அந்த அம்மாவை சந்தோஷப்படுத்த எனக்கு அருள் புரிவாயாக.
ஆமீன்.
தாய்மையை போற்றுவோம், தாய்மையை பாதுகாப்போம்.
தாய்மையை போற்றுவோம், தாய்மையை பாதுகாப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.